குமார் ஐயா அவர்களை தலைமை உரையாற்ற அன்புடன்.
சென்னை மாதிரி தலைமை நகரத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அதுக்கு போதிய வசதிகள் எல்லாமே இருக்கும். Madurai மாதிரி இடத்துல எப்படி நடக்குமோ என்ற ஒரு கவலை கண்டிப்பாக இருந்திருக்கு. பட் ஆனா இன்று தினம் நான் உறுதியா சொல்ல முடியும், போன பத்து நாள்கள் எப்படி போயிச்சோ என்ற ஒரு கணக்கு கூட தெரியாம அப்படியே வந்துட்டு இந்த பத்து நாள்கள் கூட போயிடுச்சு. நிறைய இடையில சவால்கள் வந்தது. நம்ம சிரமம் வந்துட்டு அவ்வளோ சாதாரணமான சிரமங்கள் கிடையாது. பல கேஜி வெங்காயங்களை கூட மழையில போன சேதமடைந்த விஷயங்கள் எல்லாமே நாம் பார்த்தோம். பட் ஆனா உங்களுடைய தைரியம், உங்களுடைய தன்னம்பிக்கை தான் இந்த ஒரு நிகழ்ச்சி வெற்றிகரமா முடிச்சிருக்கிறதுக்கு ஒரு இடையூறாக இருந்தது. சோ உங்களுக்கு மீண்டும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்ல விரும்புகிறேன்.
மகளிர் சுய உதவி குழுக்கள் இயற்கை உணவகத்திற்கும் இயற்கை காய்கறிகளுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கல்லூரியிலே அங்கே நாங்கள் பார்க்கிற போது உடனடியாக இதை போல் நாம் செய்து பார்த்தா என்ன அப்படின்னு யோசித்தோம். அப்போ கலெக்டரும் நானும் ஏன் நம்ம தமிழகத்தில் செய்வோம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ மாநகராட்சியுடைய ஆணையர்கிட்ட நான் கேட்கிற போது, சார் நீங்கள் உடனே நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கங்கன்னாங்க.
அரங்கு எண் ஐம்பத்தி நாலு பேட் வகை Madurai மாவட்டம் மகளிர்கள், Madurai மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம். வெளி மாநில சார்பாக ஒருவர் மற்றும் மேற்கு வங்காளம், ஒடிசா சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு.